டிஎன்இஜிஏ அப்படின்னு சொல்லி தமிழ்நாடோட அஃபீஷியல் இ சேவை சர்வீசஸ் Website இருக்குது. அதுக்கு ஓகே கொடுத்துருங்க. ஸோ இந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா பயனாளர் உள்நுழை, துறை உள்நுழை அப்படின்னு இருக்கும். ஸோ சப்போஸ் அவங்க வந்து இ சேவை மையம் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க துறை உள்நுழை அந்த சைட்டில் போயிட்டு பண்ணலாம். அப்படி இல்லை நான் வந்து ஒரு நார்மல் சிட்டிசன் தான் அப்படின்னா பயனாளர் உள்நுழை அப்படின்னு இருக்கும். ஸோ பயனாளர் உள்நுழை ஓகே கொடுத்துருங்க. இதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த பேஜில் சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி வெப்சைட்டில் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து யூசர் நேம், பாஸ்வேர்டு இது எல்லாம் தெரியும் அப்படின்னா நீங்கள் சைன்இன் பண்ணிங்க. சப்போஸ் அப்படி தெரியல அப்படின்னா நியூ யூசர் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. நியூ யூசர் ஓகே கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா உங்களோட பெயர், உங்களோட டிஸ்ட்ரிக்ட், உங்களோட தாலுக், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, அது போக பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் லாகின் ஐடி. லாகின் ஐடிங்கிறது நீங்களே செட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது என் நேம் பிரகாஷ் அப்படின்னா பிரகாஷ் ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதாவது பாஸ்வேர்டு, அதுக்கடுத்த வந்து பாஸ்வேர்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். பாஸ்வேர்டு வந்து கேபிட்டல் லெட்டர்லேயும் இருக்கணும், ஸ்மால் லெட்டர்லேயும் இருக்கணும், சிம்பிள்ஸ்லேயும் இருக்கணும், கம்பல்சரி நம்பர்ஸ்லேயும் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிங்க. அதே மாதிரி கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு மேலே கொடுத்த அதே சேம் பாஸ்வேர்டு நீங்கள் மறுபடியும் ஒன்ஸ் அகைன் நீங்கள் கொடுத்துருங்க. அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கக்கூடிய கேப்சாவை இங்கே என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணி சைன் அப் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி, அதாவது மேலே கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி வச்சு நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அதோட ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ், அதாவது பயனாளர் உள்நுழை அப்படின்னு இருக்கும். நீங்கள் இப்போ ஓகே வந்துடுங்க. ஸோ ஓகே வந்தது. இப்போ உங்களுக்கு யூசர் நேம், பாஸ்வேர்டு எல்லாமே தெரியும். இப்போ லாகின் கொடுத்துங்க. ஸோ நான் என்னோடய யூசர் நேம், பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்து லாகின் கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இ கவர்னன்ஸோட வெப்சைட்டுக்கு வந்துட்டு லாகின் பண்ணி, ஸோ லாகின் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ், சர்வீஸ் வைஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் சர்வீஸ் வைஸ் கொடுங்க. சர்வீஸ் வைஸ் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து இங்கே சர்ச் அப்படின்னு இருக்கும். இதில் எஸ்டபிள்யூஎல் அப்படின்னு டைப் பண்ணி ஓகே கொடுங்க. கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா S W L application for Sathyavani Muthu Ammaiyar நினைவு ஃப்ரீ ஸ்கீம் அப்படின்னு இருக்கும். இதில் பாருங்கள் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு சொல்கிறேன். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஸோ முன்னுரிமை கோர்றவங்களா மட்டும்தான் இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதில் சொல்கிறாங்க பாருங்கள், free supply of sewing machine scheme is being implemented by the social welfare and nutrition meal programme department in order to enhance the income of widows, deserted wives, women from economically weaker section, differently abled men and women, social affected women through self employment and whose income level does not exceed seventy two thousand per annum அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஸோ இதில் முழுக்க முழுக்க முன்னுரிமை கோர்றவங்களுக்கு மட்டும்தான், அதாவது விடோஸாக இருக்காங்க, அதாவது விதவியாக இருக்காங்க, டெசர்டட் ஒய்ஃப்ஸாக இருக்காங்க, உமன் ஃப்ரம் எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷனாக இருக்காங்க, இடபிள்யூஎஸ் அப்படின்னு சொல்லுவோம் அவங்க. அதே மாதிரி different able men and women, so மென்ஸும் இதுக்கு அப்ளை பண்ணலாம், உமன்ஸும் அப்ளை பண்ணலாம்.
ஸோ அதுக்கடுத்த socially affected woman through self employment அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க வறுமையில் இருக்காங்க, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சம் சுயதொழில் செஞ்சிட்ருக்காங்க, வறுமையில் இருக்காங்கன்னா அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி இன்கம் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு உள்ளே இருக்கணும். ஏஜ் லிமிட், அதாவது ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு நாற்பது வரைக்கும். ஏஜ் சர்டிஃபிகேட்டுக்காக அவங்களோட ஆதார் கார்டு கொடுக்கலாம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா டெய்லரிங் சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கடுத்தா ப்ரூஃப் டாக்குமெண்ட் ரேஷன் கார்டு வேணும் அப்படிங்கிறாங்க, ஆதார் கார்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா destitute deserted woman different able candidate certificate வேணும். அதுக்கப்புறம் அப்ளிகன்ட் ஃபோட்டோ. இது எல்லாமே இருந்ததுன்னா இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ட்ராப் டவுனில் பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துருங்க. ப்ரொசீட் கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே can register can அப்படின்னு இருக்குது. கேன் அப்படிங்கிறது சிட்டிசன் ஆக்சஸ் நம்பர். அதாவது நீங்கள் வந்து எந்த ஒரு இ கவர்னன்ஸ் வெப்சைட்டில் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி can அப்படிங்கிறது முக்கியமானது. அதாவது சிட்டிசன் ஆக்சஸ் நம்பர் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எழுதியிருப்பீங்க, அதில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். அதாவது நீங்கள் ஒவ்வொரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து எல்லா டேட்டாவும் வந்து ஃபெஜ் ஆகி எடுத்துகிட்டு வந்துடும். அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் பர்டிகுலர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா சேம் ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான் இந்த can register பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டேட்டா எல்லாமே இதில் இருக்கும். ஸோ நீங்களோட ரெனி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் அப்ளை பண்ணாலும் சரி, மற்ற எந்த டிபார்ட்மெண்ட்டில் அப்ளை பண்ணாலும் அந்த கேன் அப்படிங்கிறது அப்படியே வந்துடும். அதை வச்சு நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ அல்லது அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட்டோ, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டோ, இந்த மாதிரி ஏதாவது free sweing machine சர்டிஃபிகேட்டோ, ஸோ எதுனாலுமே ஸ்விங் மிஷின் ஸ்கீமோ எதுக்கு அப்ளை பண்ணுறாலுமே அந்த கேன் அப்படிங்கிறது முக்கியமானது. நான் ஆல்ரெடி வந்து என்கிட்ட கேன் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு கேன் இல்லை அப்படின்னா ரிஜிஸ்டர் can அப்படின்னு இருக்கும். நீங்கள் இதை ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த can register பண்ணுறதுக்கான ஃபுல் டீட்டெயில், அதாவது அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கேன் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ can register பண்ணுறது கம்பல்சரி உங்களோட ஆதார் நம்பர் வேணும். அதுக்கப்புறம் உங்களோட பெயர், ஆதாரில் இருக்கிற மாதிரி பெயர், அதுக்கப்புறம் உங்களோட ஜெண்டர் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட திருமண நிலை, பர்த்டே டேட்டு, அது போக உங்களோட உறவு முறை, ஃபாதரா மதரா அந்த மாதிரி இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா உங்களோட ரிலீஜியன், கம்யூனிட்டி, உங்களோட ஆக்குபேஷன், வேலை என்ன, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் கரண்ட் அட்ரஸ், பர்மனெண்ட் அட்ரஸ், இது எல்லாமே இருக்கும். அது போக உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, இது எல்லாமே கொடுத்து நீங்கள் வெரிஃபை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஜென்ரேட் ஓடிபி, ரெண்டுக்குமே ஓடிபி போகும், வெரிஃபை கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அதுதான் can number அப்படிங்கிறது. ஸோ எனக்கு வந்து ஆல்ரெடி can இருக்குது. ஸோ அதனால் நான் கேன் வச்சுட்டு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ வந்து சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு அந்த ஃப்ரீ ஸ்விங் மிஷின்ஸ்க்கு தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேஜுக்கு வந்துட்டேன். அந்த பேஜுக்கு வந்ததுமே ப்ரொசீட் அப்படின்னு இருக்குது. ப்ரொசீட் கொடுத்துட்றேன். ப்ரொசீட் கொடுத்ததுமே இங்கே வந்து நீங்கள் ஆல்ரெடி எனக்கு கேன் இருக்குது, நம்ம எப்படி அந்த கேன் நம்பரை வச்சு சர்ச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்களோட can number இருந்தால் டைரெக்டாகவே can number அடிச்சுக்கங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட பெயர், அது போக உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் அடித்து ஈஸியாக வந்து சர்ச் பண்ணிடலாம். நான் இப்போ என் மொபைல் நம்பரை கொடுத்து நான் வந்து can already register பண்ணியிருக்கேன். அதனால் நான் அதை வந்து அப்படியே எடுத்துக்கிறேன். சரிங்களா? நான் இப்போ என் மொபைல் நம்பர் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு சர்ச் அப்படின்னு இருக்கும், நான் சர்ச் கொடுத்துட்றேன். சர்ச் கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த மொபைல் நம்பரில் நம்ம என்னென்ன கேன்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாகவே வந்துடும். சரிங்களா? அது வந்ததுமே யார் பேரில் வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதாவது ஸோ இந்த கேன் அப்படிங்கிறது உங்களோட ஃபேமிலியில் யாருக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம், ஒரே மொபைல் நம்பர் வச்சுட்டு கூட. ஓகேங்களா?
நான் அப்படியே ட்ராப் டவுன் வந்துட்டேன். ட்ராப் டவுன் வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இவங்களுக்கு தான் அப்ளை பண்ண போகிறேன். நான் அதை ஓகே கொடுத்துட்டு ஸோ இங்கே ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு இருக்கும். நம்ம ஓடிபி கொடுத்தா அடுத்த ஸ்டெப் போக முடியும். ஸோ ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு இருக்கும். ஓடிபி கொடுத்துட்றேன். ஓடிபி கொடுத்துமே அந்த மொபைல் நம்பருக்கு எனக்கு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்னு இருக்கும். அதையும் ஓகே கொடுத்துக்கிறேன். ஸோ உங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைலுக்கு தான் ஓடிபி வரும். நீங்கள் அதையும் பார்த்துங்க. ஸோ இப்போ எனக்கு ஓடிபி வந்துருச்சு. ஓடிபி வந்ததும் நான் அதை இங்கே அப்படியே என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஓடிபின்னு இருக்கும். கன்ஃபார்ம் கொடுத்துட்றேன். கன்ஃபார்ம் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து நீங்கள் ஏதாவது எடிட் பண்ணுறீங்களா கேனை, அல்லது அப்படியே ப்ரொசீட் பண்ணுறீங்களா அப்படின்னு இருக்கும். நீங்கள் இப்போ can edit பண்ணுறனால நீங்கள் பண்ணிக்கலாம். நான் ப்ரொசீட் கொடுத்துட்றேன். ப்ரொசீட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் தான் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் அப்ளிகேஷன் ஃபார் சத்யவாணி முத்து அம்மையார் நினைவு free supply of sewing machine. So இதில் ஆல்ரெடி அதில் இருக்கக்கூடிய பெயர், அதாவது நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபெஜ் ஆகி வந்துடும். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி can register பண்ணியிருப்போம். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துருச்சு. அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் கேட்கும். உறுப்பினர்கள் பெயர்கள், அது போ அது போக விண்ணப்ப விண்ணப்ப விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து ரீசன் என்னென்னு கேட்கும். விடோவாக இருக்கீங்க, டெஸ்டியூட்டாக இருக்கீங்க, டெசர்ட் உமனாக இருக்கீங்க, டிஃப்ரெண்ட் ஏபிள் அதாவது விதவியாக இருக்கீங்க, தனியாக இருக்கீங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடல் ஊனமாக இருக்கீங்க, ஸோ புவர் உமனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஆண்டு வருமானம் இதெல்லாமே கொடுக்கணும். நான் புவர் உமன் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஆண்டு வருமானம், ஸோ ஆண்டு வருமானம் எனக்கு சர்டிஃபிகேட் இருக்குது. ஸோ அதனால் இந்த சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறேன். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா have you family member received sewing machine, already உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க இந்த மிஷின் வாங்கியிருக்காங்களா அப்படின்னா நோன்னு கொடுத்துருங்க. ஸோ இருந்ததுன்னா இருந்ததுன்னு கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மிஷின் கிடைக்காது. ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் நோ கொடுத்துருங்க. Do you have tailoring knowledge அப்படின்னு இருக்குது, எஸ் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே. Are you different able அப்படின்னா நீங்கள் நோ கொடுத்துருங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே டிக்ளரேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ தான், மீதி எல்லா டீட்டெயில்ஸுமே அதிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இங்கே உறுதிமொழி அப்படின்னு இருக்கும். இங்கே ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்து சப்மிட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ், அதாவது டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன், அதாவது நம்ம வந்து டாக்குமெண்ட் தான் அப்லோட் பண்ணுறோம். நம்ம அப்ளிகேஷன் நம்பர் எல்லாமே ஜென்ரேட் ஆயிடுச்சு. இப்போ டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணோம். ஃபேமிலி இன்கம் சர்டிஃபிகேட், அதாவது எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு குறைவாக இருக்கணும். அது போக ஏஜ் சர்டிஃபிகேட்டுக்காக ஆதார் கார்டு, அதுவும் மேண்டேட்ரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா certificate showing applicant know the knowledge of tailoring, tailoring knowledge இருக்குது அப்படின்னா அதோட சர்டிஃபிகேட் எல்லாமே ஆப்ஷனல் தான். பட் நீங்கள் எல்லாத்துக்குமே கொடுத்துருங்க இதில், ஓகேங்களா. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப், உங்களோட ரேஷன் கார்டு அல்லது ஓட்டர் கார்டு, ஸோ இது இருந்ததுன்னா நீங்கள் அதை அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ஆதார் கார்டு, ஆதார் கார்டே நீங்கள் ரெண்டு டைம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏஜ் சர்டிஃபிகேட்லேயும் தனியாக ஒரு ஆதார் கார்டு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்டியூட்டு அல்லது டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனாக இருந்ததுன்னா அது ஆப்ஷனல் தான். ஸோ நம்ம வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே போட்டோம் அப்படின்னா இது தேவையில்லை, சரிங்களா. அதுக்கப்புறம் அப்ளிகண்டோட photo, recent photo, so passport size photo நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், recent passport size photo. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செலக்ட் டாக்குமெண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா family income certificate compulsory, age certificate, டெய்லரிங் நாலேஜ் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் ration card, Aadhaar card, applicant photo, இது எல்லாமே அப்லோட் பண்ணணும். ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக இங்கே கொடுத்துக்கிறேன். டாக்குமெண்ட் நம்பர், அதாவது நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டுக்கு என்ன நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன் டூ த்ரீ அப்படின்னு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இங்கே ஆட் அப்படின்னு இருக்கும். ஆட் கொடுத்துட்டு பக்கத்துலேயே வந்து இங்கே ஏதாவது நான் செலக்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஆட் கொடுத்துட்டு இங்கே ஃபைலை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்லோட் அப்படின்னு இருக்கும். அப்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா கீழே ட்ராப் டவுன் பாருங்கள். நான் இந்த மாதிரி அதாவது ஃபேமிலி இன்கம் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட்டுக்காக ஆதார், அதுக்கப்புறம் டெய்லரிங் நாலேஜ் சர்டிஃபிகேட்டு, அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ரேஷன் கார்டு கொடுத்துட்டேன், ஆதார் கார்டு கொடுத்துட்டேன், அப்ளிகன்ட் ஃபோட்டோ கொடுத்துட்டேன். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மேக் பேமெண்ட், பேமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லா டீட்டெயிலும் நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துங்க. அடுத்து மேக் பேமெண்ட் அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துக்கிறேன். மேக் பேமெண்ட் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நீங்கள் அறுபது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இ சர்வீஸ் சென்டர் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கன்ஃபார்ம் பேமெண்ட் அப்படின்னு இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது ஜீரோ. ஸோ இதில் அப்ளிகேஷன் ஃபார் சத்யவாணி முத்து அம்மையார் நினைவு ஃப்ரீ ஸ்கீம் ஸ்விங் ஸ்கீம் அப்படின்னு இருக்கும். இது கன்ஃபார்ம் பேமெண்ட் அப்படின்னு இருக்கும். கன்ஃபார்ம் கொடுத்துங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து நெட் பேங்கிங்கோ ஸோ எது வச்சுருந்தாலும் ஓகே தான். யூபிஐ மூலமாகவும் நீங்கள் பே பண்ணலாம். ஸோ இப்போ நான் கார்டு மூலமாக பே பண்ணிட்டேன். நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கார்டு மூலமாக பண்ணலாம், யூபிஐ மூலமாக பண்ணலாம், credit card, debit card, net banking, so எது மூலமாக வேணாலும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு பிரிண்ட் ரெசிப்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ இது கொடுத்து முடிச்சதும் பேமெண்ட்லாம் முடிச்சதும் பிரிண்ட் ரெசிப்ட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் பிரிண்ட் ரெசிப்ட் எடுத்து வச்சுங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெசிப்ட், அதாவது அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட்டு. ஸோ நீங்கள் இதை வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். அதாவது இங்கே ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு இருக்கும், அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் நம்பர் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் நம்பரை வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக வந்து ஸோ உங்களோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். அதாவது நம்ம டிபார்ட்மெண்ட் ஆஃப் சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் கீழே வரக்கூடிய சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திரத்துக்காக தான் நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டைமில் நீங்கள் கம்பல்சரி அப்ளை பண்ணுங்கள். எல்லாருமே உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னாலுமே அப்ளை பண்ணிக்கங்க. அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ இதுக்கு அடுத்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னொரு டைப் ஆஃப் ஸ்விங் மிஷின், அதாவது முன்னுரிமை கூறக்கூடிய எம்பிசியாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி கேடரில் இருக்கிறவங்களுக்கு எப்படி ஈஸியாக நம்ம வந்து அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.